தலந்தோறும் தலைவன் 20வது தலம் திருக்கோழம்பியம் ஶ்ரீகோகிலேஸ்வரர். முழுவதும் கண்டவனை படைத்தான் முடிசாய்த்து முன்னால் செழுமலர் கொண்டு எங்கும் தேட அப்பாலன் நிப்பால் எம்பிரான் கழுதோடு காட்டிடை நாடகமாடி கதியிலியாய் உழுவையின் தோல் உடுத்து உன்மத்தம் மேற்கொண்டு உழி தருமே. திருவாசகம். ஆனந்தம், நிம்மதி இவையெல்லாம் என்ன? அது பணம் பொருளிலோ இல்லை, மனதில் உள்ளது. எவரையும் சார்ந்து அது வருவதில்லை. உண்மையோடு இணைந்திருக்கும் போது அது தானாகவே வரும். உண்மை என்பது மாறாத நிலை. எதுவும் நிரந்தரமில்லை. பரம்பொருள் ஒன்றே உண்மை என்பதை அறிந்து கொள்வதே ஆனந்தம். நமக்குள் எண்ண முடியாத ஆசைகள் உள்ளது. எதுவும் நிரந்தரமில்லை. என்றோ ஒரு நாள் நாம் அடைந்த ஆசைகள் அனைத்தும் நம்மை விட்டு ஒரு நாள் விலகி போய்விடும். அதை உணர்ந்து நாமே அதை விட்டு விலகிவிட்டால் ஆனந்தம் நிரந்தரமாக நம்முடன் இருக்கும். ஆசை என்ற உணர்வோடு நம்மை கட்டி போட்டுக்கொண்டு துக்கத்தோடு இணை பிரியாமல் வாழ்கிறோம். அதை உதறி பரமாத்மாவின் உணர்வில் கரைந்து விட்டால் என்றுமே ஆனந்தம்தான். அதுதான் நிம்மதியான வாழ்வும் கூட. ஞானம், ஆனந்தம், நிம்மதி என்பதெல்லாம் ஒன்றே தான். வெளிப்பொருள்களிலிருந்து நமக்கு நிம்மதி கிடைப்பதில்லை. நமக்குள் இருக்கும் அஞ்ஞானத்தை உதற வேண்டும். அது பரம்பொருளின் மீதான பக்தியால் மட்டுமே சாத்தியப்படும். எந்த ஒரு பொருளும் நிறைவேறும் ஆசைகளும் நிரந்தரமே இல்லை. பரம்பொருள் ஒன்று மட்டுமே நிரந்தரம் என்று உணர்ந்து நம் மனதை இறைவன் மீது திருப்ப வேண்டும். மாயையின் இருப்பிடமான நமக்கே இத்தனை ஆனந்தம் என்னும்போது எந்த மாயைக்கும் ஆட்படாத பரம்பொருள் எவ்வளவு ஆனந்தமாக இருக்கும். அத்தகைய பரம்பொருளின் மீதே நாம் பற்று வைக்க வேண்டும். ஈசன் அறியும் இராப்பகலும் தன்னை பாசத்துள் வைத்து பரிவு செய்வார்களை தேசுற்றறிந்து செயலற்று இருந்திடில் ஈசன் வந்து எம்மிடை ஈண்டி நின்றானே என்கிறார் திருமூலர். இரவு பகல் என்றில்லாமல் எப்போதும் நம்மை தன் தூய்மையான அன்பில் வைத்து போற்றித் தொழும் உயிர்களை ஈசன் அறிவான். ஜோதியாக அவன் வந்து கலந்து விடுவான் என்பதை அறிந்து கொண்டு எப்போதும் அவனின் தியானத்தில் இருந்தால் ஐயனே நம் எதிரில் தோன்றி நம்மை ஆட்கொள்வார். நம்மை காத்து ரட்சிக்கவே அந்த பரம்பொருள் பல இடங்களில் சுயம்பு ரூபமாக காட்சியளித்தாலும் சில இடங்களில் அதிக சக்தியுடன் கருணையுடனும் காட்சியளிக்கிறார். அவற்றில் ஒன்று திருக்கோழம்பியம், தேவார பாடல் பெற்ற தலம்.
ஒரு முறை சிவனும் விஷ்ணுவும் பார்வதியை நடுவராக வைத்து சொக்கட்டான் ஆடினார்கள். அப்பொழுது காய் உருட்டும் போது நடுவில் ஒரு சந்தேகம் வர பார்வதியிடம் கேட்கிறார் சிவன். அம்பிகை தன் சகோதரன் விஷ்ணுவுக்கு சாதகமாக பதில் கூற கோபமடைந்த ஈசன் அன்னையை பசுவாக பிறக்கும்படி சாபமிடுகிறார். அப்படி பிறந்த அன்னை ஒவ்வொரு தலமாக இறைவனை பூஜித்தவற்றில் இதுவும் ஒன்று. ஒரு முறை ஜோதி வடிவாக காட்சியளித்த ஈசனின் அடிமுடி காண பிரம்மாவும் மகாவிஷ்ணுவும் முயன்ற போது தாழம்பூவின் துணையுடன் ஈசனின் முடியை கண்டதாக பொய் கூறினார் பிரம்மா. இதனால் தண்டிக்கப்பட்ட பிரம்மன் இங்கு வந்து ஒரு குளம் அமைத்து நீராடி இறைவனை வழிபட்டார். அதுவே பிரம்ம தீர்த்தம் என்ற பெயரில் இங்கு உள்ளது. சந்தன் என்னும் வித்யாதரன் தேவேந்திரன் சாபத்தினால் குயிலாக மாறினான். சாபம் நீங்க இங்கு வந்து குயிலாக கூவி ஈஸ்வரனை வணங்கி சாபம் நீங்க பெற்றான். எனவே ஈஸ்வரன் கோகிலேஸ்வரர் என்று அழைக்கப்பட்டார். அகலிகையின் காரணமாக கௌதம முனிவரின் சாபம் பெற்ற தேவேந்திரன் இங்கு வந்து ஈசனை பலகாலம் பூஜித்து சாப விமோசனம் பெற்றான். கண்டராதித்த சோழனின் மனைவி செம்பியன் மாதேவியால் கட்டப்பட்ட ஆலயம் இது. ஒரு முகப்பு வாயில் மட்டும் உள்ளது. அதற்கு நேர் எதிரில் பிரம்ம தீர்த்தம் உள்ளது. வாயிலின் மேலே அமர்ந்த நிலையில் அம்மையும் அப்பனும், அவர்களின் ஒரு புறம் விநாயகரும் மறுபுறம் வள்ளி தெய்வானையுடன் முருகனும் சுதை வடிவில் உள்ளார்கள். உள்ளே நுழைந்ததும் 3 நிலை கோபுரம் நம்மை எதிர்கொள்கிறது. அங்கு பலிபீடம், நந்தி மண்டபம் உள்ளது. உள்பிரகாரத்தில் விநாயகர், அப்பர், முருகன், கஜலட்சுமி, பைரவர் சன்னதிகள் உள்ளன. கருவறை கோஷ்டத்தில் வழக்கமான தெய்வ ரூபங்களுடன் நடராசரும் பிச்சாடனரும் சட்டைநாதரும் காட்சியளிக்கிறார்கள். இத்தலம் கோகிலாபுரம் என்று வழங்கப்பட்டு பின் திரு என்ற அடைமொழியுடன் திருக்குழம்பியம் என்று அழைக்கப்படுகிறது. திருமுறை ஓதுவதற்கு முன் விநாயகர் வணக்கம் கூறிய பின் முருகனின் வணக்கமாக சமரசூரபன்மாவை தடிந்த வேர் என்ற அப்பர் பாடிய பாடலை பாடுகிறார்கள். கோவிலின் இடப்புறத்தில் அம்மன் சந்நிதி உள்ளது. கருவறையின் இருபுறங்களிலும் துவாரபாலகர்கள் உள்ளனர். அம்பிகை ஈசனை பசுவாக வழிபட்டு சாப விமோசனம் பெற்ற இடம் என்பதால் பல ஜென்ம பாபங்கள் இங்கு வந்து ஈசனை தரிசித்தால் விலகும் என்பது நம்பிக்கை. இத்தல இறைவன் சுயம்புமூர்த்தி. லிங்கத்தின் பானம் மிக பெரியது. பார்வதி பசுவாயிருந்து பூஜித்த கால் குழம்பின் தடம் ஆவுடையார் மேல் பதிந்துள்ளது. அம்பிகை சௌந்தரநாயகி என்று அழைக்கப்படுகிறார். தல விருட்சம் வில்வம், முல்லைக்கொடி. இங்கு கார்த்திகை சோமவாரம், பங்குனி உத்திரம் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இத்தலத்தை சுற்றி கோனேரி ராஜபுரம், வைகல் மாடக்கோவில், திருநீலக்குடி, தென்குரங்காடுதுறை, திருவீழிமழலை, திருமியச்சூர் ஆகிய தேவார பதிகங்கள் பாடப்பெற்ற தலங்கள் உள்ளது.
கும்பகோணம் காரைக்கால் சாலையில் திருநீலக்குடியை அடுத்து உள்ளது திருக்கோழம்பியம். உலகத்தையே காத்து ரட்சிக்கும் அன்னை பசுவடிவில் ஈசனை பூஜித்தார். அவரின் குளம்படிப்பட்ட தடம் காணப்படுவதால் குளம்பியம் என்று பெயர் காரணம் ஏற்பட்டது. நந்தலாற்றின் கரையில் 2 ஏக்கர் பரப்பில் கோவில் அமையப்பெற்றுள்ளது. ஈசனின் தேவார பாடல் பெற்ற தலங்கள் அனைத்தும் ஈசனின் அற்புதங்கள் நடந்த தலங்களே. ஈசன் என்றாலே அன்பு, கருணை. தன் அடியார்களின் மேல் கொண்ட அன்பின் காரணமாக ஓடி வருகிறான் அப்பன் ஈசன். அதற்காகவே அவன் நடத்தும் லீலைகள்தான் அன்னையுடன் ஆன கோபம், சாபம் அனைத்தும். உலகியல் விஷயங்கள் அனைத்துமே அவனின் திருவிளையாடல் தானே. பிறப்பும் இறப்பும் இல்லாத ஈசனே அனைத்தையும் ஆக்கியும் அழித்தும் உலகை இயக்குகிறார். அன்பின் உருவமாக, மங்களமாக, அருட்பெருஞ்சோதியாக எங்கும் நிறைந்திருக்கும் ஐயனின் பெருமைகளே தலங்கள் தோறும் நிறைந்திருக்கின்றன. இது திருமணத் தடை நீக்கும் தலமாக விளங்குகிறது. சாபங்கள் தீர பிரார்த்தனை செய்யும் தலமாகவும் விளங்குகிறது. அம்மை அப்பனுக்கு வஸ்திரம் சாற்றி அபிஷேகம் செய்யப்படுகிறது. நீற்றானை நீள் சடை மேல் நிறை உள்ளதோர் ஆற்றானை அழகமர் மென்முலையாளையோர் கூற்றானை குளிர்பொழில் கோழம்பம் மேவிய ஏற்றானை ஏத்துமின் நும்மிடர் ஏகவே என்கிறார் திருஞான சம்பந்தர். நெடியானோடு அயனறியா வகை நின்றதோர் படியானை பண்டங்க வேடம் பயின்றானை கடியாருங் குழம்பு மேவிய வெள்ளேற்றின் கொடியானை கூறுமின் உள்ளங்குளிரவே என்று பூரிக்கிறார் சம்பந்தர். கைலை நன்மலை ஆளும் கபாலியை மயில் இயல்மலை மாதின் மணாளனை குயில் பயில் பொழில் கோழம்பம் மேய என் உயிரினை நினைந்து உள்ளம் உருகுமே என்கிறார் அப்பர். கோழம்புநாதனை வணங்கினால் அனைத்து துன்பங்கள் விலகும் என்கிறார்கள். நம்மை காக்கவே தலங்கள் தோறும் குடியிருக்கும் ஈசனை வணங்கி நாமும் நலம் பெறுவோமே. ஓம் நமச்சிவாய. சிவாய நம ஓம். நன்றி, வணக்கம்.